பிக் பாஸ் கமலுக்கு நீங்கள் ரொம்ப ஃபேனா இந்த வாட்டி பயங்கரமாக மிஸ் பண்ண போகிறீங்க. ஆமாம், எஸ், கமலஹாசன் இந்த பிக் பாஸ் சீசனை தொகுத்து வழங்க போகிறது கிடையாது. ஸோ அவரே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாரு. ஆக்சுவலாக இந்த விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி கடந்த 7 ஆண்டுகளாக ரொம்ப வெற்றிகரமாக ஒளிபரப்பாயிட்டு வருது. வருஷத்தில் அந்த அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கும். ஒரு மாதம் 100 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதம் பிரம்மாண்டமாக அந்த நிகழ்ச்சி நடக்கும். தொடர்ந்து 7 வருஷமாக நம்ம நடிகர் கமலஹாசன் தான் அதை தொகுத்து வழங்கிட்டு வந்தார். ஒரே ஒரு சீசனை மட்டும்தான் பாதி வரைக்கும் அவர் போயிட்டார். ஒரு மாதத்துக்கு வந்து அவரால் பண்ண முடியல. ஏன்னா படப்பிடிப்புக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்ததுனால சிம்பு வந்து அதை முடிச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த மற்ற எல்லா சீசனுமே கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தார். ஸோ அவருக்கான ஒரு ஸ்டைலில், அவருக்கான ஒரு நடை உடை பாவனையோட ரொம்பவே சூப்பராக வச்சுருப்பார். சாட்டர்டே சண்டே வந்தாலே கமல் சார் வந்துடுவாருங்கிற அந்த எந்து எல்லாருக்குமே இருக்கும். ரொம்ப அதிகமாக அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பக்கம் போட்டியாளர்கள்னாலும் இன்னொரு பக்கம் வந்து கமலஹாசனோட அந்த காம்பயருக்கே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படியெல்லாம் சக்ஸஸாக போயிட்டு இருந்த அந்த பிக் பாஸோட நிகழ்ச்சியோட 8வது சீசன் அடுத்த மாதம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் இருந்தது. இதில் யார் இருக்க போகிறா, மீண்டும் கமலஹாசன் தான் தொகுத்து வழங்க போகிறார் அப்படின்லாம் ஒரு 2-3 நாளாக செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. அதற்கு இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்ணியிருக்கார் ட்விட்டரில் கமலஹாசன். என்ன அப்படின்னாக்க, இந்த ஆண்டு பிக் பாஸ் 8வது சீசனை நான் தொகுத்து வழங்க போகிறது இல்லை. எனக்கு வந்து அதிகப்படியான சினிமா படப்பிடிப்புகள் இருப்பதனாலும் சினிமா வேலைகள் இருப்பதனாலும் இந்த ஆண்டு நான் வந்து அந்த பிக் பாஸ் சீசனை தொகுத்து வழங்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இத்தனை ஆண்டு காலமாக எனக்கு ஆதரவு கொடுத்த ரசிகர்களுக்கு கிட்ட நான் ரொம்ப வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் எனக்கு வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை கொடுத்த விஜய் டிவிக்கும் பிக் பாஸ் குழுவினருக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கமலஹாசன் கையில் ஒரு 2-3 படம் தொடர்ந்துருக்கு. ஸோ மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கல்கியோட பார்ட் 2 அந்த படத்தோட ஷூட்டிங் டேக் ஆஃப் ஆயிருக்கு, அதில் நடிக்கிறாரு. அப்புறம் ஃபைட் மாஸ்டர்ஸ் அன்பறிவு அவங்க வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாங்க, அதில் கமல்ஹாசன் ஹீரோவை பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய படப்பிடிப்பும் நடக்கிறதுனால இந்த 3 படம் இருக்கிறதுனால அவர் ரொம்ப ஷெடியூல் டைட்டாக இருக்கும். இதை தவிர வந்து தன்னுடைய அரசியல் களம் வேறு இருக்குங்கிறதுனால எனக்கு இந்த சீசனை தொகுத்து வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை மூலியமாக கமல்ஹாசன் சொல்லியிருக்காரு. அதனால பிக் பாஸ் சீசன் பார்க்குற ரசிகர்களுக்கு இந்த ஆண்டு கமல் இல்லாதது ஒரு சின்ன ஏமாற்றமாகவும் இருக்கும், வருத்தமாகவும் இருக்கட்டும். அதனால அடுத்து யார் அந்த ரோலில் வரப்போறா அப்படிங்கிறது பெரிய இப்போவே கொஸ்டின் ஆரம்பிச்சாச்சு. அநேகமாக வந்து அந்த இடத்துக்கு சிம்புவே வரத்துக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒன்று, கமல் வந்து இப்போ சிம்புவோட பயங்கர பாண்டிங்கில் இருக்காரு. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியை சிம்பு தொகுத்து வழங்கியிருக்காரு. இப்போதைக்கு வந்து தேசிங்க பெரியசாமி அந்த படம் மட்டும்தான் கையில் வச்சிருக்காரு சிம்பு. அதனால வேற எந்த படமும் இல்லைங்கிறதுனால அவரால் இந்த இதை பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான டாக் இருக்கு. அப்படி அவர் இல்லைன்னா நடிகர் ஜீவா அதை தொகுத்து வழங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் இருக்கு. ஸோ யார் என்னங்கிறது விரைவில் தெரியும். அதனால அடுத்த யார் அந்த கண்டஸ்டா அதை யார் தொகுத்து வழங்க போறாங்களோ அந்த போட்டியாளரோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.